الرحمن الرحيم. عن أبي هريرة رضي الله تعالى عنه أن مر عمر رضي الله تعالى عنه بحسان رضي الله عنه وهو ينشد الشعر في المسجد، فلاحظ إليه فقال: قد كنت أنشد وفيه من هو خير منك. ثم التفت إلى أبي هريرة رضي الله تعالى عنه فقال: أنشدك الله، أسمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: أجب عني، اللهم أيده بروح القدس؟ قال: اللهم نعم. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், மஸ்ஜிது நபவியில் ஒரு தடவை உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நடந்து வந்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஹஸ்ஸான் இப்னு சாபித் என்ற நபித்தோழர் கவிதையை பாடிக்கொண்டிருந்தார். அப்பொழுது ஃபலஹத இலைஹி, ஹஸ்ஸான் இப்னை ஒரு மாதிரியாக பார்த்துவிட்டு ஃபகால கூறினார்கள், கத் குன்து உன்ஷிது, நான் கவிதைகளை பாடியிருக்கின்றேன். வஃபீஹி மன் ஹுவ கைரு மின்க, உம்மை விட சிறந்த ஒரு மனிதர் இருக்கின்ற அந்த நேரத்தில் நான் பாடியிருக்கின்றேன் என்று கூறிவிட்டார்கள். ஆனால் சும்மா இல்தஃபத இலா அபி ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா, ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்களை ஹஸ்ஸான் இப்னு தாபித் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பார்த்து அபூ ஹுரைராவை சொன்னார்கள், ஃபகால அன்சுதுக அல்லாஹ், அல்லாஹ் உங்களை வாழ வைப்பானாக. அஸ்ஸமிஅத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் நீங்கள் கேட்கவில்லையா? யகூல் அஜிப் அன்னி, அது சம்பந்தமாக எனக்கு நீங்கள் பதில் கூற வேண்டும். அல்லாஹும்ம ஐயிதுஹு பிரூஹில் குதுஸ், இறைவா இவரை ஜிப்ரீலை கொண்டு நீ உறுதிப்படுத்துவாயாக என்ற பிரார்த்தனையை நபி அவர்கள் எனக்கு கூறினார்களா இல்லையா, அதற்கு தாங்கள் பதில் கூற வேண்டும் என்று அபூ ஹுரைரா அவர்களை பார்த்து கேட்டார். கால அல்லாஹும்ம நஅம், ஆம், அல்லாஹ்வுடைய தூதர் உங்களுக்காக பிரார்த்தனை புரிந்திருக்கின்றார்கள் என்று கூறினார்கள். ஆக இந்த செய்தி 4897வது செய்தியாக முஸ்லிம்களே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபித்தோருடைய சிறப்புகள், அவருடைய அந்தஸ்துகளை பற்றி நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையில் ஹஸ்ஸான் இப்னு சாபித் என்ற ஒரு பிரபலியமான ஒரு சஹாபி, ஆஸ்தான கவிஞர் என்று சொல்வார்கள் அல்லவா, அதுபோன்று இவர் மிகப்பெரிய கவிதையில் புலமை வாய்ந்தவர். ஆனால் மக்காவை சார்ந்தவர் அல்ல, மதினாவை சார்ந்த அன்சாரி தோழர்களில் ஒருவர் ஆவார்.
பெரும் கவிஞராக இருந்தார். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுக்கு அருகாமையிலேயே அவர்களை வைத்துக் கொள்வார்கள். ஏதாவது ஒரு போர்க்களங்களிலே எதிரிகளை நோக்கி பாட வேண்டும் என்றால் ஹஸ்ஸான் இப்னு சாபித் அவர்களைத்தான் அழைத்து பாடச் சொல்வார்கள். நீங்கள் பாடுங்கள், எதிரிகளுக்கு எதிராக, காபிர்களுக்கு எதிராக நீங்கள் என்ன செய்யுங்கள், பாடுங்கள் என்று சொல்லிவிட்டு சொல்வார்கள், அல்லாஹும்ம அய்யிதுஹு பிரூஹில் குதுஸ், யா அல்லாஹ் இவருடைய நாவை ரூஹுல் குதுஸ் என்ற பரிசுத்தமான அந்த ஜிப்ரீலை கொண்டு நீ உறுதிப்படுத்துவாயாக என்று துவா செய்திருக்கிறார்கள். அப்ப அந்த அளவிற்கு ஒரு சிறந்த ஒரு சஹாபி. இவர்கள் 60 வயது தான் இஸ்லாத்துக்கு வருகின்றார்கள். அதற்கு முன்பு இஸ்லாத்துக்கு எதிராக இவர்கள் கவிதை பாடவில்லை. ஆனால் பெரும் கவிஞராக இருந்தார். ஏனென்றால் ஒரு சில கவிஞர்கள் இருந்தார்கள், இஸ்லாத்துக்கு எதிராக பாடினார்கள், பிறகு இஸ்லாத்திலே வந்தார்கள். அந்த மாதிரி ஒரு இஸ்லாத்துக்கு எதிரான எந்த கவிதைகளையும் பாடவில்லை. இந்த நபித்தோழர் சுமார் ஒரு 120 ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறார். இஸ்லாத்திற்கு முன்பு 60 ஆண்டுகள், இஸ்லாத்துக்கு வந்ததற்கு பின்பு 60 ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறார். அந்த பரம்பரை எடுத்து வரலாற்றை எழுதும் பொழுது ஹஸ்ஸானுடைய அந்த அவங்க தந்தை, அவருடைய தந்தை, அவருடைய தந்தை, இவர்கள் எல்லோருமே 120 ஆண்டுகள் வாழ்ந்ததாக எழுதியிருக்கின்றார்கள். ஆக அப்படி ஒரு வயது, நீண்ட வயது கொடுக்கப்பட்ட ஒரு சஹாபி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அதிகம் புகழ் பாடிய ஒரு மாபெரும் சஹாபி. பொதுவாக ரசூலுல்லாஹ் மீது புகழ் பாடுவது என்ற ஒரு சர்ச்சை வரும் பொழுதெல்லாம் அந்த ஹஸ்ஸான் இப்னு தாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களைத்தான் ஆதாரமாக எடுத்து காட்டுவார்கள். ஏன் ஹஸ்ஸான் இப்னு தாபித் ரசூலுல்லாஹை புகழ்ந்து பாடவில்லையா? அதுவும் மதீனாவிலேயே பாடியிருக்கின்றார்கள். அதான் அந்த நிகழ்ச்சி. ஆனால் இங்கே நடக்கிற அந்த நிகழ்ச்சியிலே இவரை பற்றி நிறைய செய்திகள் இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் அதை நாம் பார்ப்போம். இந்த ஹதீஸ்ல வந்து ஹஸ்ஸான் இப்னு தாபித் அவர்கள் என்ன செய்தார் என்றால், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்ததற்கு பின்பு மதீனாவுடைய பள்ளியிலே உட்கார்ந்து ரசூலுல்லாஹை புகழ்ந்து பாடுகின்றார்கள். இதைத்தான் இன்னைக்கு சொல்லுவாங்க, மௌலுது பாடக்கூடாதா, பள்ளிவாசல்ல உட்கார்ந்து பாடக்கூடாதா? அப்பொழுது அவர்களை விட ஆகச்சிறந்த ஒரு நபித்தோழர் யார்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க அஷரத்து முபஷரா, சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்ட ஒரு சஹாபி. அப்பொழுது இவர் ஒரு ஓரமாக பாடிக்கொண்டிருக்கின்றார். அவருக்கு பக்கத்திலே அபூ ஹுரைரா அவர்களும் அமர்ந்திருக்கின்றார்கள். ஹஸ்ஸான் இப்னு சாபித் பாடக்கூடிய அந்த ஒரு புகழ்வை, ஆனால் என்ன பாடினார் என்பது இங்கே பதிவு செய்யப்படவில்லை. ஏன்னா பொதுவாக அந்த அரபு மக்களுக்கு மத்தியில பொதுவாக ஒரு கவித்தன்மை இருக்கும். எல்லோருமே ஒருவரை ஒருவர் புகழ்ந்து தன் பரம்பரை புகழ்ந்து பாடுவார்கள். யாரை புகழ்ந்து பாடினார் என்பது ஹதீஸிலே இல்லை. ஆனால் கவிதை பாடிக்கொண்டிருந்தார்கள். அந்த நிகழ்வை பார்க்கும் பொழுது ரசூலுல்லாஹை தான் அவர்கள் புகழ்ந்திருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த சிந்தனை நமக்கு வருது. இப்படி பாடிக்கொண்டிருக்கும் போது உமர் ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், அப்படி ஒரு பார்வை பார்த்தார்கள். ஏன்னா அவங்க பார்வை வந்து ஒரு கடுமையான பார்வையா இருக்கும். வல்லாஹ இலைஹி அப்படின்னாங்க. என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்னாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்?
எங்க உட்கார்ந்து எதை பாடிக்கிட்டு இருக்கிற, அதான் அதுக்கு அர்த்தம். அப்படிதான் நம்ம எடுப்போம். ஃபலஹத இலைஹி, அவர் பக்கம் ஒரு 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 சாடையான பார்வையை பார்த்து விட்டு ஒரு வார்த்தை சொன்னார்கள், யாரு இங்கே இருக்கின்றீர்களோ இவர்களோட சிறந்த மனிதர் இருக்கும் பொழுது நான் பாடியிருக்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்படின்னா என்ன, இங்க உட்கார்ந்து பாடிக்கிட்டு எந்திரிச்சு போங்க அப்படின்ட்டாங்க அப்படின்னு அதுக்கு அர்த்தம். ஆனா இதவே என்ன செய்வாங்கன்னா அந்த இதெல்லாம் விட்டுருவாங்க, இந்த நிகழ்வெல்லாம் விட்டுட்டு ஹஸ்ஸான் இப்னு சாபித் பள்ளியில உட்கார்ந்து ரசூலுல்லாஹ் புகழ் பண்ணாங்களா இல்லையா அப்படிங்கிறதுக்கு இதை ஆரம்பமா கொண்டு வருவாங்க. அப்படி இருந்திருந்தால் நபியுடைய புகழை அதிகம் விரும்பி கேட்கக்கூடியவர்கள் ஒருவர் யாரு? உமர் ரலியல்லாஹு தஆலா உட்கார்ந்து போய் கேட்டிருப்பாங்க அந்த கவிதையை, அந்த இடத்துல அமர்ந்திருப்பார்கள். ஆனா என்ன செய்தார்கள்? கடந்து சென்று விட்டார்கள். மர்ற, அதை விட்டு என்ன செய்தார்கள்? மர்ற உமர் பி ஹஸ்ஸான் இப்னு சாபித், ஹஸ்ஸான் இப்னு சாபித்தை கடந்து சென்று விட்டார்கள். என்ன பாடிக்கிட்டு இருக்கீங்க, என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதை விட்டு போயிட்டாங்க. அப்ப ஹஸ்ஸான் இப்னு சாபித்துக்கு மனசுல, என்னடா சிறந்த ஒரு சஹாபி, நம்ம ரசூலுல்லாஹ் புகழ் பாடிக்கிட்டு இருக்கிறோம், நம்மளை இப்படி சொல்லிட்டு அவன் கடந்து போறாங்களே, அது பார்வையோட சரியில்லாத பார்வையா இருக்குதே அப்படிங்கிற சிந்தனை அவனுக்கு வருது. வந்த உடனேயே பக்கத்துல அபூ ஹுரைரா அழைத்து சொன்னார்கள், நீங்க தான் சாட்சி, நீங்க சொல்லணும். என்ன தெரியுமா, அல்லாஹ்வுடைய தூதர் என்னை துவா, எனக்காக துவா செய்திருக்கிறார்களா இல்லையா? என்ன துவா செஞ்சிருக்கிறாங்க? அல்லாஹும்ம ஐயிது பிரூஹில் குதுஸ், ஐயிதுஹு பிரூஹில் குதுஸ், பரிசுத்த ஆவியை கொண்டு இறைவா இவரை நீ உறுதிப்படுத்துவாயாக அப்படின்னு பாடிருக்காங்களா அப்படின்னு ரசூலுல்லாஹ் எனக்காக துவா செஞ்சிருக்கிறாங்களா அப்படிங்கிறாங்க. அப்ப அபூ ஹுரைரா அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வின் சத்தியமாக அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்திருக்கிறார், இந்த துவாவை உங்களுக்கு அவர் சொல்லியிருக்கிறார்கள் அப்படின்னாரு. அது அவருக்கு மன ஆறுதலாக இருந்தது. இப்ப என்ன நம்ம இதுல இருந்து விளக்கிட்டோம் என்றால், இங்கு ரசூலுல்லாஹை புகழ் பாடுவது ஒரு பெரிய விஷயமே இல்லைன்ட்டாங்க. நீங்க உட்கார்ந்து பாடிக்கிட்டு வேணாம் அப்படின்னாங்க. இல்லாட்டி என்ன செஞ்சிருப்பாங்க, இந்த ஹதீஸ்ல தொடர்ல வந்திருக்கும், அந்த இடத்திலேயே ஹஸ்ஸான் பின் தாபித் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து பாடினார்கள். அபூ ஹுரைரா அமர்ந்திருக்கிறார்கள். இன்னும் மற்றும் பல சஹாபாக்கள் வந்து உமர் ரலியல்லாஹு எதிர்த்து பேசியிருப்பாங்க. ஆனா என்ன நடக்குது, சபையை காலி விட்டாங்க, போயிட்டாங்க. அவங்க நம்ம செஞ்சது தவறுங்கிற மாதிரி அவங்க உணர்றாங்க. அந்த செய்தியிலிருந்து நாம் விளங்கக்கூடியது என்னவென்றால், ரசூலுல்லாஹை புகழ் பாடுவது தவறல்ல. எனவே இவங்க ஒரு பெரிய, அதாவது தீவான் ஹஸ்ஸான் அப்படிங்கிற ஒரு பெரிய கவிதை தொகுப்பே இருக்குது ரசூலுல்லாஹை பற்றியும். அவங்க போர்க்களத்தில் பாடிய அந்த கவிதைகளை எல்லாம் ஒரு தொகுப்பாக ஒரு பெரிய நூலே இருக்கின்றது, தீவான் ஹஸ்ஸான் சொல்லி. இதுல அடிச்சோம்னா அரபியில் அந்த இது வரும். அப்ப அந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் பாசம் உள்ளவர்கள் புகழ் பாடியிருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு வேண்டிய அல்லாஹ்வுடைய தூதர் துவா செய்திருக்கின்றார்கள். இதை வந்து சில நிறைய விஷயங்கள் இதுல இருக்குது. ஆனா சிலர்கள் என்ன செய்கிறார்கள், இதை தவறாக பயன்படுத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துவா எப்ப கேட்டாங்க, ரசூலுல்லாஹ் புகழ் பாடும் பொழுது அந்த துவா கேட்டாங்க. ஒரு போர்க்களத்துல நின்று என்ன செய்றாங்க, ஒரு மேடை மாதிரி அமைத்து கொடுத்தாங்க. இதுக்கு மேல நின்று பாடுங்க எதிரிகளுக்கு அப்படின்னு. அப்படி பாடும் பொழுதுதான் இந்த வார்த்தையை சொல்றாங்க, அல்லாஹும்ம ஐயிதுஹு பிரூஹில் குதுஸ், அல்லாஹும்ம ஐயிதுஹு பிரூஹில் குதுஸ். அப்படின்னா அங்க என்ன நடக்கும் போர்க்களம்ங்கிறது எதிரி எதிரி சந்திக்கக்கூடிய இடம். அது தந்தை அல்லது வந்து மகன்கிறதுல அங்க கிடையாது. அப்படி சந்திக்கக்கூடிய இடத்தில் சொன்ன வார்த்தை இது. எப்படி எதிரிகள் கவிதைகளை பாடி பதில் அதான் நடந்துச்சு. எதிரிகள் கவிதைகள் பாடிக்கொண்டிருக்கின்றார்களோ அதற்கு எதிராக நீங்கள் பாடுங்கள். அப்ப அங்க என்னத்தை பாடுவாங்க? ரசூலுல்லாஹ் புகழ் தான் பாடிட்டு இருப்பாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய புகழ் பாடுவாங்கன்னா பாடியிருப்பான், பாடியும் இருக்கலாம். ஆனா அல்லாஹ்வுடைய வல்லமையை படுத்தி எடுத்து சொல்லியிருப்பார்கள். மூமினுடைய அந்த ஒரு ஆற்றல், அந்த ஒரு அதாவது போர்க்களத்தில் இருக்கக்கூடிய ஒரு போர் வீரனுக்கு எப்படிப்பட்ட ஆற்றல் வர வேண்டுமோ அந்த ஆற்றல் சம்பந்தமாக பாடியிருப்பார்கள். ஏனென்றால் அறிவில் அவர்களை பற்றி வரும்பொழுது ஒரு போர்க்களத்தை அப்படிதான் பாடினாங்க. ஒரு எதிரி வந்து பாடுறேன், நான் யார் என்று தெரியுமா? அலிமத்தினி ஹைபருன் அன்னி முஹரிபுன், நான் ஒரு பெரும் போர் வீரர் என்று இந்த ஹைபர் கோட்டைக்கே தெரியும் என்று ஒரு கவிஞர் பாடிக்கிட்டு உள்ளே இறங்குறாங்க. இறங்கும் பொழுது அலில ஒரு பாட்டு பாடினாங்க, சம்மத்தினி உண்மைய ஹைதரா, என் தாய் எனக்கு என்ன பேர் வைத்திருக்கிறார் தெரியுமா? ஹைதர் என்று, காட்டுச்சிங்கம் என்று எனக்கு பேர் வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு தான் இறங்குறாங்க அவங்க. அப்ப எதிரி எதிரி பாடும் பொழுது எப்படி பாடுவாங்க, எதை பத்தி பாடுவாங்க? வீரத்தை பற்றி தான் நாங்கள் பாடுவாங்க. அப்படிதான் அல்லாஹ்வுடைய தூதர் துவா செய்றாங்க, அல்லாஹ் இவருடைய நாவை நீ என்ன செய்வாங்க, உறுதிப்படுத்துவாயாக. இது என்ன செய்யறாங்க, ரசூலுல்லாஹி புகழ் பாடுறதுக்கு ரசூலுல்லாவே துவா செஞ்சிருக்கிறாங்க பார்த்தீங்களா அப்படின்னு கொண்டு வந்து ஜாயின் பண்ணிருக்காங்க. அப்படி இன்னும் நிறைய விஷயங்கள் என்ன செய்து இருக்குது. தவறாக புரிந்து கொண்டு நாம் என்ன செய்யக்கூடாது, பள்ளியாசல உட்கார்ந்து மௌலுது ஓதிக்கிட்டு உட்கார்ந்து கூடாது. ஆனால் அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பற்றி புகழ் பாடிய தீவானே ஹஸ்ஸானாவை நீங்கள் எடுத்து பார்த்தால் ஒரு வார்த்தை கூட ஷிர்க் வார்த்தை இருக்காது. இவங்க பாடுற இந்த மௌலுது என்ன இருக்குது, பூரா ஷிர்கான வார்த்தை நிறைய இருக்கு. நல்ல வார்த்தையும் இருக்கும், நல்ல வார்த்தையில பாடலையா அதுல ஷிர்க் இருக்கு. ஷிர்க்கு முக்கியமா என்ன செய்ய வேண்டியிருக்குது, பால்ல ஒரு சின்ன துளி விஷம் இருந்தாலும் என்னதான், பால் விஷம் விஷம் தான். அதை என்ன செய்யணும், நீக்கிறது, குடிக்க கூடாது. ஆகையினால் இந்த மௌலுவதற்கு இது என்ன செய்யக்கூடாது, ஆதாரமாக எடுக்கக்கூடாது. அப்படி எடுத்து வந்தால் அதனுடைய முழு விவரங்களையும் நாம் தெரிந்து கொண்டுதான் என்ன செய்ய மக்களுக்கு மத்தியிலே சொல்ல வேண்டும். இன்னும் நிறைய அவர்களை பற்றி செய்திகள் இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்து பார்ப்போம். சுப்ஹான்.